வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மாற்றம் ஒன்றுதான் மாறாது என்பார்கள். அந்த வகையிலே எனது வாழ்க்கையிலும் ஒரு சிறிய மாற்றம் தேவைப்பட்டது. அதற்காக ஒரு சிறிய இடைவேளை எடுத்த நேரத்திலே பாரிய மாற்றம் ஒன்று, அரசியல் மாற்றம் ஒன்று, இலங்கை மண்ணிலே மாற்றம் வராதா என்று எல்லா இன மக்களும் ஏங்கியிருந்த வேளையிலே நடைபெற்ற அந்த தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்று அதிபராக பதவியேற்றிருக்கின்றார். இரட்டை குடியுரிமை உள்ள எனக்கு தேர்தலில் வாக்களிக்க சந்தர்ப்பம் தந்தால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். காரணம் என்னவெனில், நாடு மிக மோசமான நிலையில் இருந்த பொழுது அதிபர் பதவியை ஏற்று நாட்டை ஒரு ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் எனது நல்ல காலம் அந்த வாக்கை நான் அளிப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்று நான் இன்று எண்ணுகிறேன். அதற்கு காரணம், தேர்தல் முடிவு வந்த பின்பு காலிமுகத்திடலிலே கைவிடப்பட்ட அந்த வாகனங்கள். ரணில் விக்ரமசிங்க அவரது சகாக்கள் எந்த வகையிலே இலங்கை மண்ணின் அப்பாவி குடிமக்களின் அந்த வரிப்பணத்தை சொகுசாக பல கோடிக்கணக்கில் செலவு செய்து இன்பமாக வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார்கள் என்று அறிய வரும் பொழுது, இந்த ஊழல் பேர் வழியையா நான் ஆதரிக்க விரும்பினேன் என்று வெட்கப்படுகின்றேன். அந்த வகையில்தான் தமிழ் மக்கள் நிலைமையும் இன்று இருக்கின்றது. தயவு செய்து எண்ணி பாருங்கள். தமிழ் மக்களில் 99 வீதமானவர்கள் மிக சிறப்பாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். ஒரு வீதமானோர் இருக்கின்றார்கள் இந்த அரசியல் சாக்கடையில் முத்து குளிப்பவர்கள். இவர்கள் ஒரு விஷத்துளி போன்றவர்கள். தமிழ் சமூகத்தையே அழிக்கவல்ல விஷத்துளிகளான இந்த அரசியல்வாதிகளை பற்றி நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுதுதான் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களது பழைய பேச்சுக்கள் கேட்க எனக்கு சந்தர்ப்பம் வருகின்றது. எனக்கு அவர் மீது எப்பொழுதுமே நம்பிக்கை இருந்ததில்லை. ஏனெனில் அவரும் ஆயுத குழுவில் இருந்து வந்த ஒருவர்தான். JVPயில் இருந்து ஆரம்பமானதுதான் அவரது அரசியல் வாழ்க்கை என்ற காரணத்தினால் அவரும் எங்கள் இனத்தை அழித்த தமிழ் ஆயுத குழுக்கள் போன்ற எண்ணமுடையவராகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் எந்த ஒரு தமிழ் மகனின் வாயிலிருந்து வராத வகையிலே யாழ்ப்பாணம் நூலகம் பற்றி அவரது பேச்சை கேட்ட பொழுதுதான் நான் இப்பொழுது ஆச்சரியப்படுகின்றேன். இவ்வளவு சிறப்பாக அந்த யாழ் நூலகம் பற்றி பேசக்கூடிய இவர் எந்த அளவுக்கு சிந்தனையாளனாக இருந்திருக்க வேண்டும் என்று நான் எண்ணினேன். காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார்கள் படும் துயரம் பற்றி மிகச் சிறப்பாக விளக்கமாக எடுத்து பேசுகின்றார். அவர் தனது அனுபவத்தை கொண்டு அதை சொல்லுகிறார். ஏனெனில் அவரும் ஒரு போராளியாக இருந்தவர். அவரது இனத்திலே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்பட்ட அனுபவம் கொண்டிருக்கின்றார். ஆனாலும் அவர் சிந்தித்ததின் பயனாக சிங்கள மக்கள் அவரை போற்றி என்று தலையில் வைத்து கொண்டாடுகின்றார்கள். சிங்கள மக்கள் மாத்திரமல்ல, நல்ல வகையிலே எங்களுக்கு ஒரு எதிர்காலம் வரப்போகின்றது என்று தமிழ் இஸ்லாமிய மக்கள் கூட இன்று மகிழ்ச்சியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது ஆரம்பித்து விட்டார்கள். பாடிய வாயும் ஆடிய காலும் சும்மா இருக்காது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே பழைய அரசியல் பெருச்சாளிகள் சந்திரிகா அம்மையார் முதல் பல தமிழ் அரசியல்வாதிகள் வரை ஆரம்பித்து விட்டார்கள். பாராளுமன்ற தேர்தலை எந்த வகையிலே கைப்பற்றி தாங்கள் இதுவரை காலமும் அனுபவித்த அந்த சுகத்தை அனுபவிப்பதற்கு என்ன வழியில் வெல்லலாம் என்று சொல்லி பலதரப்பட்ட ஒற்றுமைகள் எல்லாம் பேசப்படுகின்றது. ஆனாலும் தமிழ் மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே இப்பொழுது காதுகளில் அடிபடும் ஒரு சொல், அது தமிழகம் மாத்திரமல்ல இலங்கையிலும் அடிபடுகின்றது, தமிழ் தேசியம். ஏன் இந்த தேசியம் கேட்டால் சொல்வார்கள் என்று நினைக்கின்றேன். தமிழ் அழிந்து கொண்டு வருகின்றது, சிங்கள மொழி தமிழை அழிக்க நிற்கின்றது, ஹிந்தி பேசுபவர்கள் தமிழை அழிக்க நிற்கின்றார்கள் என்று சொல்லி. உலகத்திலே மூத்த மொழி எங்கள் தமிழ் மொழி, தாய்மொழி. அதை அழிக்கக்கூடியவர்கள் யார் என்றால் தமிழர்கள் தான். சரியான தமிழ் பேசுவதில்லை, ஆங்கில கலப்புகளுடன் பேசுவது, இப்படியான மோசமான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பதை கண்டும் காணாமல் இருக்கும் இந்த அரசியல்வாதிகள் இப்பொழுது பேசுகின்றார்கள் தமிழ் தேசியம் பற்றி. இதே வழியில்தான் ஆரம்ப காலங்களில் தமிழரசு கட்சியை ஆரம்பித்த தந்தை செல்வா அவர்கள் கூட நாங்கள் வீரர், நாங்கள் மறவர், ஆண்ட இனம் என்று சொல்லி வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் வரக்கூடிய அந்த தமிழ் தேசத்தின் தந்தையாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ் மக்கள் மத்தியிலே இன வெறியையும் இரத்த பொட்டுகள் போன்ற கொடூரமான அபத்தமான அந்த காட்டுமிராண்டித்தனங்களையும் வளர்த்து விட்டவர்கள் அவர்கள். அதன் பலனாக இளைஞர்கள், ஒன்றுமறியாத அந்த இளைஞர்கள் இவர்கள் சொன்னதையெல்லாம் நம்பி ஆயுதம் எடுத்தார்கள். பல குழுக்கள் வந்தன. ஒருவரை ஒருவர் மண்டையில் போட்டு அழிந்தார்கள். சிங்கள இராணுவம் இலகுவாக வேலையை முடித்தது. ஒத்தாசையாக இருந்தவர்கள் எல்லாரும் இன்று பழையபடி அதே ஒற்றுமை பற்றி பேசுகின்றார்கள், உரிமை கொண்டாடுகின்றார்கள், உரிமை பெறப் போகின்றார்களா? தமிழ் மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்கள். தெரிவு செய்யும் அந்த வேட்பாளர்கள் எந்த வகையில் இருக்க வேண்டும் என்றால், இரண்டு மொழிகளிலும், தமிழ் மாத்திரமல்ல சிங்களத்திலும் மிகச் சரளமாக பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் பாராளுமன்றத்திலே தமிழில் போய் நாங்கள் உணர்ச்சி பொங்க கத்தி தமிழ் மக்களுக்கு தாங்கள் ஏதோ போராடுவதாக காட்டிக்கொண்டு இதுவரை காலமும் தமிழ் மக்களை ஏமாற்றி வந்த அந்த அரசியல்வாதிகள், முக்கியமாக தமிழரசு கட்சியினர், எந்த வகையிலே தமிழ் மக்களின் வாழ்க்கையை அளித்தார்களோ அந்த வகையிலே நடந்து விடாத வகையிலே பாராளுமன்றம் சென்று சிங்களத்தில் கூட தாங்கள் சொல்ல விரும்புவதை எடுத்துச் சொல்லி புரிய வைத்து நல்ல அரசியல் நடத்துவதற்கு அவர்கள்தான் உதவியாக இருப்பார்கள் என்பதை நாங்கள் முதலில் மனதில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, இந்த அரசியல் என்ற போர்வையிலே ஊழல்கள் செய்து கொண்டிருப்பவர்கள் அநேகமாக இப்பொழுது எல்லாம் தெரிய வருகின்றது யார் இந்த ஊழலை செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி. அவர்களை எல்லாம் புறக்கணிக்குங்கள். முக்கியமாக இதுவரை காலமும் பாராளுமன்றம் சென்றவர்களை தயவு செய்து புறக்கணியுங்கள். தங்கள் உயிரை பணயம் வைத்து குழுக்களிலே இணைந்து போராடிய பலர் இன்று தப்பியோட்டி ஏதோ ஒரு வகையிலே தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கூட பலர் இருக்கின்றார்கள். ஆயுத குழுக்களில் இருந்த பலர் போர் முடிவின் பின் அனுரகுமார போல் அதே அனுபவத்துடன் இருக்கின்ற நல்ல ஆற்றல் மிக்க தமிழ் இளைஞர்களை தெரிவு செய்து தமிழ் மக்கள் சார்பாக அனுப்பி வையுங்கள். அனுரகுமார போன்ற மிகச் சிறந்த அரசியல்வாதிகளுடன் இணைந்து நல்ல ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதுதான் நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் தேசியம் என்ற பெயரிலே உங்களை திரும்பவும் மண்டை கழுவி முட்டாள்களாக்கி உங்கள் உணர்வுகளை கிளறி மோசமான நிலைக்கு இவர்கள் கொண்டு செல்வார்கள் என்பதுதான் யதார்த்தம் என்பதை தயவு செய்து மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் எங்களுக்கு எதிர்காலத்தை நல்ல வகையிலே அமைப்பதற்கு முக்கியமானது என்பதை நாங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அரசியல் என்பது சாக்கடை என்று நாங்கள் எல்லோருமே உணர்ந்திருக்கின்றோம். அந்த சாக்கடை எவ்வளவு மோசமான சாக்கடை என்பதை இப்பொழுது அமெரிக்காவில் நடக்க இருக்கும் அந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் அறிந்து கொள்ளலாம்.
நான் எப்பொழுதுமே முதலாளித்துவ சித்தாந்தத்தை நம்புபவன். ஏனெனில் பாடுபட்டு உழைப்பவர்கள் எல்லோருமே அரசராகலாம் என்று நம்பிக்கை தருவது அந்த முதலாளித்துவ சித்தாந்தம். ஆனால் பொதுவுடைமை சித்தாந்தம் உள்ள ஜனநாயக கட்சியினர் வரிப்பணத்திலே வாக்கு வங்கி சேர்ப்பதுதான் தொழிலாக, அது அமெரிக்கா மாத்திரமல்ல கனடாவில் கூட அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட எனக்கு விருப்பமான குடியரசுக் கட்சியிலே யார் போட்டியிடுகின்றார் என்றால், மிக மோசமான மனிதன் என்று பொதுவாக சொல்வதை விட மற்றவர்கள் பணத்தை திருடி பிழைத்த ஒரு மோசமான பேர்வழி, நீதித்துறையால் கூட பல வழக்குகளே குற்றவாளியாக காணப்பட்டவன், நாங்கள் மதிக்கும் பெண்மையை தாய்மையை மதிக்க தெரியாதவன், ஒரு பெண்ணை கற்பழித்ததற்காக 82 மில்லியன் டாலர்களை நட்டஈடாக கட்டுச்சொல்லி பணிக்கப்பட்ட ஒரு மோசமான டொனால்ட் ட்ரம்பை குடியரசுக் கட்சியினர் திரும்பவும் அதிபராக்குவதற்கு முயன்று கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், எவ்வளவு கேவலமான மோசமான அரசியல் என்று சொல்லி. அதே வேளையிலே ஜனநாயக கட்சி சார்பிலே கமலா ஹாரிஸ் என்ற பெண் போட்டியிடுகின்றார். எனது சித்தாந்தத்துக்கு ஒவ்வாத சித்தாந்தத்தை கொண்டிருக்கும் கமலா ஹாரிஸ் வெல்ல வேண்டும் என்பதற்காக நான் கூறும் காரணம் என்னவெனில், அவர் ஒரு தாய்மை உடையவர். வந்ததும் உலகில் எங்குமே சமாதான கொடி பறக்கும், இஸ்ரேல் செய்கின்ற தாக்கங்கள் எல்லாம் நிறுத்தி மத்திய கிழக்கு நாடுகளில் சமாதானம் நிலவுவதற்கு அவர் வழிவகுப்பார் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. ஒரே ஒரு காரணம் அவர் வெல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்ப்பது, அந்த தாய்மை என்னும் பெண்மை போற்றப்பட வேண்டும், உயர்ந்த இடத்தில் வைக்கப்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான். கமலா ஹாரிஸ் அங்கு அதிபராக வந்தால் தொடர்ச்சியாக அமெரிக்கா செய்து வருகின்ற போர் தொழிலை உலகம் முழுவதும் அவர் தொடர்ந்து செய்ய போகின்றார் என்பதை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் அவர்களது அரசியல் போக்கிலே அதிகமாக மாற்றம் ஒன்றும் வந்துவிடப் போவதில்லை என்பதை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனது மண்ணிலே அமைதியும் சமாதானமுமாக வாழ வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அனுரகுமாரின் கையை பலப்படுத்த வேண்டும் என்பதை நான் தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் அவர் ஆயுத போராட்ட அனுபவம் உடையவர். நாங்களும் ஆயுத போராட்டத்தால் அழிந்த அனுபவம் உடையவர்கள். நாங்கள் சரியாக சிந்தித்து ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த நாடு நல்ல நிலைக்கு கூடிய விரைவில் வந்துவிடும் என்று நாங்கள் நம்பலாம். அண்மையில் தவகரன் என்ற ஒரு தம்பி அனுரகுமாராவின் வீட்டுக்கு சென்றது பற்றி ஒரு பதிவொன்று போட்டிருந்தார். அவர் கூட மிகுந்த ஆச்சரியத்துடன் அனுரா வீட்டுக்கு செல்கின்றார். ஏனெனில் அவரது அடிமனத்தில் ஒரு அளவுக்கு அவர் சிங்களம் பேசக்கூடியதாக இருந்தாலும் சிங்களவர் பற்றி இந்த தமிழ் அரசியல்வாதிகள், முக்கியமாக தமிழரசு கட்சியினர் பயத்தை எந்த அளவுக்கு ஊட்டிவிட்டிருக்கின்றார்கள் என்பது, எத்தனை பரம்பரையாக அது தொடர்கின்றது என்பதற்கு உதாரணம் தான் அது. ஆனால் அங்கு சந்தித்த அந்த சிங்கள மக்கள் எந்த வகையிலே நடந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் பார்த்தோம். அது தனிப்பட்ட முறையிலே அப்படி ஒரு அனுபவத்தை நான் கூட பெற்றிருக்கின்றேன். ஒரு சிங்கள இடத்துக்கு நான் சென்ற பொழுது அங்கு தமிழ் வாடையே இல்லை. ஆனால் அந்த நண்பர்கள் வீட்டுக்கு ஒரு உதவி ஆய்வாளராக, போலீஸ் உத்தியோகத்தராக இருந்த ஒரு இளைஞன் வந்திருந்தார். அவரை பார்த்ததும் இவர் நான் தமிழன் என்று தெரிந்தால் இவருக்கு என்ன கோபம் எதுவும் இருக்குமோ என்று சொல்லி நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். வந்தவர் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோரும் கதைத்து பேசி விடை பெற்று செல்லுகின்ற வேளையிலே அவர் சென்று அந்த நண்பர்களின் கால்களில் பணிந்து வணங்கி சென்றார். விடை பெற்று செல்லும் பொழுது என்னிடம் வந்து எனது கால்களையும் பணிந்து வணங்கினார். என்னால் நம்பவே முடியவில்லை. ஏனெனில் எனது பிள்ளைகள் கூட எனது கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்ற ஞாபகம் இல்லை. அதை நான் பழக்கி விடவில்லை. அப்படியான பண்பான பழக்க வழக்கங்களைத்தான் பொதுவாக சிங்கள மக்கள் தம்பசம் வைத்திருக்கின்றார்கள். அரசியல் என்ற அந்த சாக்கடையை ஆதாயமாக்குவதற்காக தமிழ் அரசியல்வாதிகளும் சிங்கள அரசியல்வாதிகளும் சிங்கள மக்கள் மத்தியிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் வெறியையும் வெறுப்பையும் பரப்பிவிட்டதன் பலனாகத்தான் இவ்வளவு அழிவும் நடந்து முடிந்திருக்கின்றன. அந்த மண்ணிலே வாழும் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும். அதற்கு ஒரே வழி வருகின்ற தேர்தலை அனுரகுமாராவுக்கு ஆதரவு கொடுத்து அவர் மூலமாக அந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காக. பொதுவாக வாழ்க்கை நம்பிக்கையில் தான் ஓடுகின்றது. ஏன் தொடர்ச்சியாக இப்படியான மோசமான வழிகளிலே தங்கள் வருமானத்திற்காக பலர் நடந்து கொள்ளுகின்றார்கள் என்று எண்ணும் பொழுது எனது மனதிற்கு கிடைத்த ஒரு பதில் என்னவெனில், நாங்கள் செய்வதை செய்துவிட்டு போவோம், எத்தனையோ பரம்பரைக்கு சொத்து சேர்த்து விட்டோம் என்று நீங்கள் எண்ணக்கூடும். இந்த படங்களை பாருங்கள். இஸ்ரேல் என்ற அந்த நாடு செய்வது இன அழிப்பு என்று சொல்லி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தும் கூட நிறுத்த முடியாமல் இருக்கின்றது. காரணம் என்னவெனில், பிரபஞ்சம் வைத்திருக்கும் அந்த நரகம் என்ற இடம் அந்த போர்க்களம் தான் என்பதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்கள் அழிவதை பற்றி அக்கறைப்படவில்லை என்றால் உங்களுக்கு பிரபஞ்சம் அடுத்த பிறவியில் வைத்திருக்கும் இடம் இப்படியான அழிவுகளுக்கு உங்களை உட்பட வைத்துத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு பாடம் தரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்கள் ஆன்மா இப்படியான மோசமான அனுபவங்களை பெற்றுவிடக் கூடாது என்பதுதான் பரம்ஜியின் நோக்கம். அந்த வகையில் தான் தயவு செய்து உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். உங்கள் மனங்களில் தேடல்களுக்கு முக்கியம் தாருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் எண்ணங்களில் மாற்றம் வரும், செயல்பாடுகளில் மாற்றம் வரும், மற்றவர்கள் மீது பாசமும் பரிவும் வரும். அது வரும் பொழுது உங்களுக்கே உங்களை பற்றி பெருமை வரும். அதுதான் வாழ்க்கை. அதைத்தான் பரம்ஜி இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில்தான் நான் சில விடயங்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கடுமையாக சொல்வதன் காரணமே எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் எல்லாம் முட்டாள்கள் என்று சொல்லி சொல்வதற்காக அல்ல. நான் அனுபவபூர்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதுபோல் நீங்களும் மன அமைதியுடன் வாழ வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். அந்த வகையிலே இதுவரை நேரமும் எனது எண்ணங்களையும் கருத்துக்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.